வசந்த கால நினைவுகள் என்றாலே அவளுக்கே முதலிடம். கடைசியாக கோயில் கொடையில் பார்த்த ஞாபகம். கொட்டாங்குச்சியில் செய்த சாதத்தை கூட முதலில் எனக்குத்தான் பரிமாறுவாள். அவள் பள்ளி வரவில்லையா? சந்தேகமே வேண்டாம், அவள் வீட்டு முன்புதான் அட்டண்டன்ஸ். அவள் பயன்படுத்தும் பொருட்கள் மட்டும் என்னை பல முறை திருடனாக்கியுள்ளது. பேருந்தில் ஒலிக்கும் ஹாரிஸ் ஜெயராஜின் பாடலுக்கு மட்டும் புன்னகையோடு முணுமுணுப்பாள். யாரேனும் அவளை பார்க்க நேர்ந்தால் நான் தேடினேன் என்று சொல்லுங்கள், போதும்.
பல கோடி பெண்களிலே எதற்கென்னை தேடினாய்?
நான் தேடும் பெண்ணாக நீதானே தோன்றினாய்.
நரை கூடும் நாட்களிலே என்னை கொஞ்ச தோன்றுமா?
அடி போடி காதலிலே நரை கூட தோன்றுமா?
உன் கண்ணில் உண்டான காதல் எது? முடிவிடும் என்னவோ?
என்.